கோவை மாவட்டம் சூலூர் பகுதியில் அரசு மதுபான கடை கிராம நிர்வாக அதிகாரியுடைய அனுமதியோ வருவாய்த்துறை அலுவலருடைய அனுமதியோ சூலூர் வட்டாட்சியருடைய அனுமதியோ இல்லாமல் திடீரென்று 2 நாட்களுக்கு முன்பு கோவை ஆர்விஎஸ் கல்லூரிகள் முன்பாக உள்ள பகுதியில் திடீரென்று அரசு மதுபான கடைகளை திடீரென்று திறந்து வைத்துள்ளார்கள். இது இந்த இடத்தில் திறந்து வைப்பது அந்த மதுபான கடை அருகாமையில் கோவிலும் உண்டு. வேண்டுமென்றே திட்டமிட்டு கோவிலுக்கு வரக்கூடிய தாய்மார்கள், குழந்தைகள் இதெல்லாம் இருக்கிறப்ப இந்த மதுபான கடை திறந்தால் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சமுதாய சீர்கேட்டை உருவாக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். மேலும் அந்த பகுதியில் 3 காலேஜுகள் இருக்கிறது. இந்த கல்லூரிகள் இருப்பதால் அங்கே மாணவ மாணவிகள் பெரும்பாலும் அதிக அளவில் இருப்பதால் இங்கு மதுபான கடை திறப்பது கல்லூரி மாணவர்களை, இளைஞர்களை சமுதாய சீர்கேட்டை உருவாக்கும் சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய நிலையை இன்று டாஸ்மாக் மதுபான கடையை அங்கு மண்டல மேலாளர் ஏற்பாடு செய்துள்ளார். இது சட்டப்படி குற்றம். மேலும் எங்களுடைய வீர இந்து சேவா இயக்கத்தின் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் இந்த அரசு மதுபான கடையை அங்கே உருவாக்குவதற்கு நாங்கள் அனைவரும் மிகப்பெரிய ஆட்சேபனைகளை தெரிவித்து இங்கு மதுபான கடை வரக்கூடாது என்று நாங்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுப்பதற்காக வந்துள்ளோம். இந்த மதுபான கடை டிஆர்எம்ஐ கூட்டம் எஸ்ஆர்எம்ஐ இது பண்ணியிருக்கிறோம். இது வரைக்கும் அவங்க அலைபேசி எடுக்கவே இல்லை. என்னென்னா ஒரு மதுபான கடை ஒரு அரசு அதிகாரிகள் தொலைபேசியை தொடர்பு கொண்டால் யாரும் எடுத்து அதற்குரிய பதிலை கூட கொடுக்கவில்லை. டாஸ்மார்க்குடைய அந்த அதிகாரிகள் இதுவரை தொடர்புக்கு வரவில்லை. நாங்களும் பல முறை அவர்களை அழைத்து கூறிவிட்டோம். அழைப்பதற்கு கூறுவதற்காக அழைத்தோம். அவர்கள் அலைபேசியை எடுக்கவே இல்லை. மேலும் இன்று மாவட்ட ஆட்சியரிடம் கொண்டு வந்து மனு கொடுப்பதற்காக பொதுமக்கள் சார்பாகவும் வீர இந்து சேவா சார்பாகவும் மனு கொடுக்க வந்துள்ளோம். இதற்கு நாங்கள் மிகப்பெரிய ஆட்சேபனை தெரிவிக்கிறோம். புதிய மதுபான கடை திறக்கக்கூடாது. தமிழக முதலமைச்சர் மதுபான கடைகளை தமிழ்நாட்டில் குறைத்து கொண்டு வருகிறோம் என்று கூறுகிறார். ஆனால் இதுவெல்லாம் முதலமைச்சருக்கு தெரியுமா என்று தெரியவில்லை. கண்ணுக்கு தெரியாமல் இவர்கள் மதுபான கடைகளை மறைமுகமாக புதிது புதிதாக உருவாக்கி வருகிறார்கள். மக்களை சமுதாய சீர்கேட்டிலிருந்து மிகப்பெரிய அளவில் உருவாக்கக்கூடிய நிலையை உருவாக்கி வருகிறார்கள். இதை நாங்கள் மிகப்பெரிய கண்டனமாக தெரிவிக்கிறோம் என்பதை இங்கு மாவட்ட ஆட்சியருக்கு எடுத்துரைக்கிறோம்.
அங்கே ஒரே அலம்பலாக இருக்குது.
அப்புறம் சாராந்தி கடை பிராந்தி கடைன்னு திறந்துருக்காங்க. ஒத்த சத்தையில் பொம்பளை பிள்ளைங்க போக முடியலை, வர முடியலை. கோயில் பக்கம், ஸ்கூல் பக்கம் ஒரு சின்ன குழந்த குட்டி எங்களையுமே போய் வர முடியலை. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்களுக்கு பயமாக இருக்குது. வயசானவங்களே போகிறதுக்கு பயமாக இருக்குது. பசங்க பிள்ளைங்கள எப்படி போய் வர முடியும்? டாஸ்மாக் கடையை திறந்துக்கிட்டு அவங்க பாட்டுக்கு ஆடுறாங்க. ஆணும் பொண்ணும் எல்லாமே ஆடுது. என்ன பண்ண முடியும்? இதுக்கு என்ன முடிவு? இந்த அரசாங்கம் ஒரு முடிவு இல்லையா? இதுக்கு ஒரு நியாயம் கிடையாதா? என்ன பிரச்சனை நடக்குதுன்னு ஒன்றுமே தெரியாதா? இந்த அரசாங்கத்துக்கு எதுவுமே தெரியாதா? என்னங்க நடக்குது இந்த அரசாங்கம்? குழந்தை குட்டியெல்லாம் அங்கே சாகுது. இங்கே பூரா ஆம்பளை பூரா குடிச்சிட்டு ஆடுறாங்க. புள்ள குட்டியில் நடக்க முடியலை. ஒத்த சத்தையில் பிள்ளைய போய் வர முடியலை. என்ன அரசாங்கம் நடக்குதுங்க? என்ன அரசாங்கம் நடக்குது? சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு அது அர்த்தம் இல்லாமல் நடக்குது. முக்குக்கு முக்குக்கு பிராந்தி கடை சாராய கடை திறந்து வச்சுக்கிறாங்க. சாம ஏமமுன்னு போகிறாங்க வராங்க. புள்ள குட்டி நடக்க முடியல, வர முடியலை. ஒரு ஒத்த சத்தையில் வயசான பொம்பளையும் போக முடியலை அந்த ரோட்டில். 4 பேர் பின்னாலே விரட்டி வர்றான். என்ன அர்த்தம் நடக்குது இந்த அரசாங்கம்? என்ன நடக்குது?
இதனால என்னென்ன பாதிப்பு வரும்?
இதனால என்னென்ன பாதிப்பு வருது? பொம்பளை பிள்ளை ஒத்தல போக முடியுதா? ஆம்பளைங்க 4 பேர் நின்றுக்கிறாங்க ரோட்டில், வண்டியை வச்சு நின்றுக்கிறாங்க, குடிச்சுப்புட்டு கும்மாளம் போடுறாங்க. இதனால 4 பேர் நான் அசிங்கமாக நாங்கள் பொம்பளை கூடி குறுகி போகிறதா? என்னங்க அரசாங்கம் நடக்குது சொல்லுங்க?
அதிகாரிக்கு என்ன நடவடிக்கை எடுத்தாங்க?
என்ன அது அதிகாரிகிட்ட நாங்கள் போய் சொல்லி மனு கொடுத்தோம். என்னென்னமோ சொல்லி பார்த்தோம். என்ன மனு கொடுத்தாங்க? என்ன வர விருப்பத்தை எடுத்திருக்காங்க? ஒன்றும் கிடையாது. பொம்பளைங்க உக்கி உருகி போய்தான் நாங்கள் பாட்டுக்கு நடக்கிறோம். என்ன அர்த்தம் நடக்குதுன்னே புரியுது.
அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
இது என்ன கோரிக்கை இருக்குது? அரசாங்கம் என்ன கேட்குது? இது என்ன முடிவு எடுத்துக்குது? ஒரு முடிவும் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. ரோட்டில் பொம்பளை பிள்ளை ஒத்தையில் போக முடியல, வர முடியலை.
இல்லை என்ன கோரிக்கை வைக்கிறீங்க? கடை எடுக்கிறதுல என்ன கோரிக்கை?
இதை கடை எடுக்கணுங்க, எடுத்து ஆகணும். இல்லை பொம்பளை பிள்ளைகளை மொத்தமாக தீ குளிச்சு சாக வேண்டியது, வேற வழியே இல்லை. அவ்வளோ.
எந்த ஏரியாவில் கடை வச்சிருக்காங்க?
சூலூர் ஆர்விசியில் பொம்பளை பிள்ளைகளை ஒத்தையில் போக முடியாது. ஆர்விசி பக்கத்தில் எங்கேயுமே நடக்க முடியாது.
ஓகே.
இல்லை பொம்பளைகளை மொத்தமாக தீ வச்சு கொளுத்திட்டு இந்த ஆம்பளைகளை குடிச்சிட்டு ஆட சொல்லுங்கள். அவ்வளவுதான் முடியும்.